நினைக்க வேண்டாம் வெறும் மூணு லட்சம் இருந்தா நீங்களும் வாங்கலாம் திருச்சியோட புதிய அடையாளமா மாற திருச்சி பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல அபிவிருத்தி பிரீமியம் வாங்கலாம் திருச்சிட்டு மதுரை ஹைவே டோல் ப்ளாசா பக்கத்துல டிटीसीपी அப்ரூவா இருக்கு இந்த வீட்டு மனைகள் திருச்சி பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டில இருந்து ஜஸ்ட் பத்தே நிமிஷத்துல இந்த இடத்தை ரீச் பண்ண முடியும். காவேரி தண்ணியர்க்க இனையா தரமான சுவையான நிலத்தடி நீர் கிடைக்குது. 플로ட்ஸ் சுத்தி காம்பவுண்ட் வால் நல்ல தார்சாலைகளை அமைச்சு கொடுத்திருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் செக்யூரிட்டின்னு ஒரு பெர்ஃபெக்ட்டான கேட்டர் கம்யூனிட்டியாக ரொம்ப முக்கியமாக டிவிஎஸ் சன்மார்க் ராணி இந்த மாதிரி இருக்கக்கூடிய அதிகம் பசுமையான இயற்கை சூழல்ல முப்பது அடியில இருந்து நாற்பது அடிக்குள்ள பிளாட்ல விசாலமான ரோட் பெசிலிட்டிஸ் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க உங்களுடைய ஸ்கொயர் பீட்டோட ரேட்டு வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ஆரம்பிக்குது எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி வாஸ்து முறைப்படி மனைப்பிரிவுகள் அமைச்சிருக்காங்க உங்க கனவு இல்லத்தை கட்ட ப்ளாட்ஸ்ல உடனே ப்ளாட்ஸை புக் பண்ணுங்க என்ன அட்வான்ஸ் அமௌண்ட்டை பத்தி யோசிக்கிறீங்களா வெறும் முப்பதாயிரம் இருந்தா போதும் புக் பண்ணலாம் சோ உங்க இடத்த நீங்க புக் பண்ண ரெடியா அந் ஒரு முக்கியமான விஷயம் ரிஜிஸ்ட்ரேஷன் முற்றிலும் இலவசம்